கூட அவங்க பாத்துட்டு இருந்தாங்க. நம்ம பதில் கொடுக்க கூடாதுக்கா.
ம்.
இவனுக்கு ஆக்ஷன் தான்க்கா காட்டணும். இனிமே பேசக்கூடாது.
கரெக்ட்.
பேசினா வாய் உடைக்கப்படும். அந்த வேலையை தான்க்கா நம்ம பார்க்கணும். இவனுக்கு மாதர் சங்கத்துல இருந்து நம்ம நம்ம என்ன பண்ணணும், ஒரு பத்து இருபது லேடிஸ் போய் கரெக்டா பாண்டிச்சேரியில லைவ் தானே போட்டுனுப்பான்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
லைவ் போட்டுக்க நேரமா பார்த்து லோக்கல் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு எல்லாரையும் கூட்டின்னு போய் லைவ்லயே மிதிக்கணும். வாயை தரப்பியா, பெண்களை பேசுவியா, பெண்களை பேசுவியா, இது இத இத சூர்யா தேவி பண்ணுச்சு.
ம். ம்.
செருப்பாலே அடிச்சுது. கேஸே எடுக்கலையே, கேஸே எடுக்கல, கேஸ் எடுக்கல.
எண்ணம் போல் வாழ்க்கைனா
நீ என்ன பேசுற அந்த பொண்ணுன்னு தான் கேட்டாங்க.
ம்.
அதை காமிச்ச உடனே இந்த மாதிரி ஒரு பொண்ணை பேசுனா அவ பாண்டிச்சேரியில தானே உட்கார, இப்ப நம்ம ஊர் பாண்டிச்சேரியில உட்காந்து நீங்க இவ்வளவு பேசுற அண்ணனோட கோட்டை அது.
ம்.
ஆஹ் அண்ணன் ஒரு வார்த்தை சொன்னா தூக்கி போட்டு சங்குலே மிதிப்பாங்க.
இத நான் கூப்ட்டு சொல்லிர்றேன் நான்.
மகளிர் அக்கா, மகளிர் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்கக்கா. நீங்க
ம்.
மகளிர் ஸ்டேஷன் இருந்தா அங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க. வாங்க எல்லாரும் போவோம். ஸ்டேஷன்ல இருந்து கூட்டிக்கினே நேரா எல்லாம் லைவ் போடும் போதே போவோம்.
ம்.
தூக்கி போட்டு வாயிலே மிதிக்கணும்ன்ற நானு. லேடி போலீஸ் வந்து வாயிலே மிதிப்பாங்க, பேசுவியா பேசுவியான்னு.
சரிடா, ஓகேடா. ம்.
ஆஹ் இவன் இவனுக்கு அந்த வேலையை தான் பாக்கணும்.
நாளைக்கே அந்த வேலைய பாத்துர்றேன்.
இவன் உட்காந்து நீங்க இங்க லைவ் போறதுக்கு பயப்படணும்க்கா.
ம். சரிடா, ஓகேடா. பண்ணிடலாம்.
ஆஹ் ஆஹ் இவன் இவனுக்கு அந்த வேலையை தான் பாக்கணும்.
ம். நாளைக்கே அந்த வேலைய பாத்துர்றேன்.
இவன் உட்காந்து நீங்க இங்க லைவ் போறதுக்கு பயப்படணும்க்கா.
ம். சரிடா, ஓகேடா. பண்ணிடலாம்.
ஆஹ்
பெயில் கேன்சலேஷன் என்ன ஆச்சு மேம்? டாக்குமெண்ட்ஸ்லாம் நேத்து நேத்து என்னால ஃபுல்லா முடிக்க முடியல. நெறைய நைட்டு ஃபுல்லா நான் நாலரை மணிக்கு தான் தூங்குனேன்.
ஒர்க் பண்ணி இருந்தாங்கப்பா, எனக்கு தெரியும்.
இன்னும் நெறையா இருக்கு.
ம்.
அதெல்லாம் குடுத்தா கோர்ட் ஆட்டோமேட்டிக்கா இவனோட பெயில கேன்சல் பண்ணிடும். இவனோட ஜாமீன ரத்து பண்ணு.
அதுக்கு ரெடி பண்ணிட்டு அதுக்கு ரெடி பண்ணிட்டு தான் இருக்காங்க. தூங்கலப்பா எல்லாருமே. சித்தம்மா சித்ரா அக்கா நைட்டு ஃபுல்லா தூங்கல, தூங்கவே இல்லை.
தூங்கவே இல்ல நேத்து.
எனக்கு தெரியும். அது அந்த எவிடன்ஸ் எல்லாம் எடுத்து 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 எல்லாத்தையும் சேவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது அவங்க ஒரு ஆளா தான் வேலை பாக்குறாங்க. அதுவே எனக்கு கஷ்டமா தான் இருக்குது.
ம்.
ஏன்னா சுத்தமா யா- யாருமே என்னால கூட அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண முடியல. ஒரு ஆளா தான் அவங்க ஒரு ஆளா தான் அது பண்ணின்னு இருக்காங்க. நேத்து ஃபுல்லா அந்த வேலையை தான் பாத்துட்டு இருந்தாங்க.
ம்.
இவங்களுக்கு நான் நமக்கு ஸ்பாட் இதெல்லாம் இருக்க இருக்க கூடாதுக்கா.
டாடியோட கால் தூசிக்கு வருவானா? ஆ.
பர்மனன்ட் சொல்யூஷனா இருக்கணும்க்கா.
இது கடைசியில இது என்ன ஆகும்னு தெர்ல.
பர்மனன்ட் சொல்யூஷனா இருக்கணும் நமக்கு.
டேய்!
ம்
உன்னோட வீக் பாயிண்ட் என்னன்னு எனக்கு தெரியும். வீக் பாயிண்ட்ல அடிக்க வச்சிராத.
ம்
சரியா? நீ அங்க தொட்டு, இங்க தொட்டு என் புருஷன் வரைக்கும் வர்ற.
ம்.
என் புருஷன் இறங்குனாருன்னு வச்சுக்கோ.
ஆமா
அலிச உனக்கு தான் தெரியும்.
ஆமா, எனக்கு இது நான் சொல்றேன் கேளு. டேய் புரோக்கர், உனக்கு நான் சொல்றேன் கேளு. நீ இவங்கள தொட்டா கூட போனா போதுன்னு உன்னைய விட்டுருவாங்க. ஏதோ அந்த நாய் பேசுது, நம்ம திருப்பி இந்த நாயை திருப்பி பேசிட்டா போச்சுன்னு. நீ அண்ணனெல்லாம் தொடாத, அவரு வேற மாதிரி. ஏன்னா ஆஹ் அவரு பத்தியோ அவருடைய இது பத்தியோ உனக்கு தெரியாது.
பேசலாம் மாட்டாரு.
ஒரே ஒரு போன் தான் பேசுவாரு.
பேசிட்டுலாம் இருக்க மாட்டாரு. அவரு சும்மா இருந்தா கூட அவரோட செட்டு சும்மா இருக்காது.
ஆமா ஆமா, அவருக்கு ஜாஸ்தி, அவருடைய இது ஜாஸ்தி, அவருடைய
முடிச்சு கட்டிரும்.
பேசலாம் மாட்டாரு.
ஒரே ஒரு போன் தான் பேசுவாரு.
பேசிட்டுலாம் இருக்க மாட்டாரு. அவரு சும்மா இருந்தா கூட அவரோட செட்டு சும்மா இருக்காது.
ஆமா ஆமா, அவருக்கு ஜாஸ்தி, அவருடைய இது ஜாஸ்தி, அவருடைய இன்ஃபுளுயன்ஸ் ஜாஸ்தி.
முடிச்சு கட்டிரும்.
நீ வாழாட்டாத, உனக்கு நேரம் சரி, நான் தான் சொல்றேனே, உனக்கு நேரம் சரியில்லை, நீ சாவுகளை உன் கண்ணுல எனக்கு தெ- உன் முகத்தை பார்த்தாலே என் கண்ணுல நல்லா தெரியுது, தாண்டவம் ஆடுது. அதுக்குதான் நீ இதெல்லாம் பண்ணி இருக்கிற. இவ்வளவு நேரம் இவன் அண்ணனை பேசுறிய நீ, இப்ப பேசுற பாரு, உனக்கு நேரம் சரியில்லை.
முடிச்சதுக்கு அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது. நீ சுப்ரீம் கோர்ட்டும் போக முடியாது, எங்கேயும் போக முடியாது. முடிச்சிட்டோன்னு வச்சுக்கோ, எங்க போவ?
இவங்க இவங்க தலையீடு இருக்கிற மக்களுக்கே சொல்றேன் நானு, பர்சனலா உங்களை பத்தி யாருக்கும் தெரியாது எல்லாரையும் சித்தமா எல்லாரும் பாக்குறது லைவ்.
யார் போவா? உன்னைய முடிச்சா எங்க போவ நீ? ஸ்டுடியோக்காரன் வருவானா? முடிச்சிட்டோன்னு வச்சுக்கோ, எங்க போவ?
இவங்க இவங்க தலையீடு இருக்கிற மக்களுக்கே சொல்றேன் நானு, பர்சனலா உங்களை பத்தி யாருக்கும் தெரியாது இல்லக்கா.
யார் போவா? உன்னைய முடிச்சா எங்க போவ நீ?
எல்லாரையும் சித்துமாவெல்லாம் எல்லாரும் பாக்குறது லைவ்ல, அவங்க எல்லாம் பேசுறது, நீங்க எல்லாம் கமெண்ட் போறது அப்படிதான் பாக்குறீங்க.
ஸ்டுடியோக்காரன் வருவானா?
சித்துமாவை பர்சனலா தெரிஞ்சது எனக்கு தான். சித்துமாவை கம்பேர் பண்ணும்போது நீங்க நினைக்கிற மாதிரி சித்துமா வந்து ஆஹ், பெரிய விஷயங்கள் சாதிக்கிறாங்க, அது உண்மையாவே உண்மைதான். ஆனா சித்துமாவை அப்படி ஓரம் போன்னு சொல்லிட்டு அண்ணன் வந்துட்டாரு அப்படின்னா இவங்க போற ரூட்டு நார்மலா அஹிம்சை ரூட்டா இருக்கும். ஆனா அண்ணன் போற ரூட்டு வந்து சிங்கப்பாதை மாதிரி இருக்கும். எனக்கே பயம் வந்துருச்சு இந்த மெடல் விஷயத்துல. அப்படிதான் நடந்தது. சித்ராக்கா எவ்வளவோ நார்மலா பண்ணிட்டு இருந்தாங்க. அவ வந்து ஒரு கட்டத்துக்கு மேல அண்ணனை பேச ஆரம்பிச்சா, அண்ணனை வந்து ஆஹ் தப்பா பேச ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு அன்னைக்குதான் ஏழரை கட்டுச்சு.
அன்னைக்குதான் இறங்குனாரு அவரு.
அது வரைக்கும் அண்ணன் வந்து உள்ள நுழையல. யாரும் மெடல் மென்டல் வேற மெடல் மென்டல் யாருன்னு கேட்டுட்டே இருக்காதீங்க. அவ சேனலை ப்ரொமோட் பண்ண மாட்டோம் நாங்க, சரிங்களா? யாரும் அதை பத்தி கமெண்ட் போடாதீங்க. அது ஒரு மென்டல், அவ்வளவுதான். அதை மட்டும் இது பண்ணிக்கோங்க. அந்த மென்டலை தூக்கி உள்ள வைக்கும் போது சித்ராக்கா நார்மலா தான் போராடிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த மென்டலுக்கு நேரம் சரியில்லாம என்ன பண்ணுச்சு, ஒரு நாள் உட்காந்து அண்ணாவை தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சது. ஒரு லைவ் தான் போட்டுச்சு, அடுத்த லைவுக்குள்ள அது இல்ல, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
<laughs>
அதுக்காக அப்பயே முடிச்சு விட்டாங்க. தூக்கி எழுபது நாள் ரிமாண்ட் அடிச்சாங்க பாருங்க. எழுபது நாள் அதுக்கு ஜாமீனே கிடைக்கல. அது போட்ட ஜாமீன் ஒண்ணு கூட வெளியே வர முடியாத அளவுக்கு தான் போராடிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த மென்டலுக்கு நேரம் சரியில்லாம என்ன பண்ணுச்சு, ஒரு நாள் உட்காந்து அண்ணாவை தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சது. ஒரு லைவ் தான் போட்டுச்சு, அடுத்த லைவுக்குள்ள அது இல்ல, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
<laughs>
அதுக்காக அப்பயே முடிச்சு விட்டாங்க. தூக்கி எழுபது நாள் ரிமாண்ட் அடிச்சாங்க பாருங்க. எழுபது நாள் அதுக்கு ஜாமீனே கிடைக்கல. அது போட்ட ஜாமீன் ஒண்ணு கூட வெளியே வர முடியாத அளவுக்கு பண்ணாங்க. அதனால நீ உனக்கு நேரம் சரியில்லடா மவனே, நீ இன்னும் ஒரு நாள் பேசு, அவ்வளவுதான். நீ வந்து ஆஹ், இவரை தொட்டாலே சித்ராக்கா போற வழியெல்லாம் சாப்பிட்டு காரணர், அதுக்கே நீ தாங்க மாட்டேன்ற, அடி மேல அடி உழுது, செலவு மேல செலவு உழுது, உன்னால நிமிர முடியல, பிச்சை எடுக்கிற, நான் ஏன் தெரு தெருவா பொறுக்கிறேன், அவனை இவனை வாங்கி கொடு, இதை அவனை வாங்கி கொடுன்னு கேட்டு பிச்சை எடுக்கணும் கடவை. இதுக்கே அவரு திரும்பினாருன்னா, ஏ சுமி உனக்குதான் சொல்றேன், உன் புருஷனை காப்பாத்திக்கோ, வாய் ரொம்ப நீளுது அவனுக்கு. நீ தேவையில்லாம சித்ராக்காவோட வீட்டுக்கார பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரியாது, அவரெல்லாம் தொடர வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க, இன்ஃபுளுன்ஸ் ஜாஸ்தி ஜாஸ்தி. அப்புறம் ஒரு மாசம் ரெண்டு மாசம் எல்லாம் கிடையாது, அஞ்சு வருஷத்துக்கு உள்ள போக வேண்டியதா இருக்கும். ஆயுசுக்கும் உனக்கு யாருமே உங்ககிட்ட வந்து ஒரு பால் பாக்கெட் வாங்கி கூட ஒரு குடு கூட வரமாட்டாங்க, பாத்துக்கோ. கொஞ்சம் பார்த்து சூதானமா அவன் வாயை பொத்து.
சொல்லி பாப்பாரு.
அவனுக்கு நேரம் சரியில்லை ஏற்கனவே என் கண்ணுக்கு நல்லா தெரியுது.
கேட்கலன்னு வச்சுக்கோ.
ஆஹ் என்னக்கா?
சொல்லி பாப்பாரு. கேட்கலன்னு வச்சுக்கோ, முடிச்சு விட்டுருவாரு. அவரு ஒண்ணும் பண்ண மாட்டாரு.
ஆமா, உனக்கு நேரம் சரியில்லை. உங்களுக்கு ஆளை கண்டு விளையாடாதீங்க, ஆளை கண்டு விளையாடுங்க, ஆளை கண்டு ஏமாத்துங்க.
டேய் என் மாப்பிள்ளைய எப்புட்றா நீ பேசுன? டேய் என் மச்சான எப்புட்றா நீ பேசுனன்னு வந்துருவானுங்க.
சித்ராக்காவை ஏமாத்தலாம் பேசிடலாம், ஆனா அவரெல்லாம் அப்படி உங்ககிட்ட எல்லாம் வந்து லைவ் போட்டுன்னு உட்காந்து பேசிங்களா மாட்டாரு. கம்முன்னு சத்தம் இல்லாம வேலையை முடிச்சு விட்டு கிளம்பி போயிட்டே இருந்துருவாரு. எவன்டா நம்மள அடிச்சா எங்க இருந்துடா நமக்கு அம்பு வீண்டுதுன்னு கூட தெரியாததான் உட்காந்து இருக்கணும். நீங்க பாத்துக்கோங்க, அந்த அளவுக்கு ஆகிடும். தேவையில்லாத டிரான்ஸ்ஃபார்ம் மேல கை வைக்கிறான் அவன் புருஷன். அவனை பொத்திட்டு உக்கார சொல்லு, இல்லைன்னா அவன் ஜட்டியோட பாண்டிச்சேரியில ஓடுவான் பாக்குறியா? ஆஹ் நாய ஆளுங்க நீ மூஞ்சிங்களை பாரு. அடுத்த வேலைக்கு சோத்துக்கு வைக்கல நாங்க, உழைச்சு சாப்பிட துப்புல நாங்க, ஊரு மேல போய் பாத்தின்ற நாய்ங்களுக்கு வாயப்பாரு, எச்சக்கால பொறுக்கி நாய்ங்களா, பிஞ்சு போட பிஞ்சு செருப்பு ஜட்டியை தூக்கி காட்டு காட்ட சொல்ற.
ம்.
உன் பொண்டாட்டியும் உன் ஒப்பாட்டியும் காட்டுவாடா ஊருக்கெல்லாம். போறம்போக்கு நாய உட்காந்து காட்டுறாள் காட்டுறாளே, லட்சம் பேருக்கு முன்னாடி உட்காந்து ஜட்டியோட காட்டுறாள் ஏச்சக்கால.
அ அவன் ஆத்தாக்காரி காமிச்சிருப்பா போல இருக்கு இவனுக்கு. டெய்லி உன் ஆத்தாக்காரி உனக்கு ஜட்டிய தூக்கி தூக்கி காமிச்சாளா? ஆ பாத்தியா?
ஆமா,
அதான் வந்து கேட்கறியா? ஜட்டிய தூக்கி காட்ட சொல்லி.
கால் ஜட்டியும் தூக்கி அவளுக்கு சலிச்சவ இவ இல்ல, இவளுக்கு சலிச்சவ அவ இல்ல, ரெண்டும் தான் காட்டுது. அது பர்சனலா காட்டுது, இது பொதுவா பப்ளிக்கா காட்டுது.
ம்.
இது பிசினஸ பெருக்கிறதுக்கு ரெண்டுத்துக்கிட்டையும் காசு இல்ல, அதனால இப்படி காட்டி கஸ்டமரை கவர் பண்றது.
ம். ம்.
செருப்பு பிஞ்சிரும் புரோக்கர் புறம்போக்கு.
ம்.